America பயணம் எதற்கு என்பதை முதல்வர் ஸ்டாலின் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் L Murugan கூறினார். பிரதமர் மோடி மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் இன்று முதல் முறையாக மான் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசினார். இதனை நாடு முழுவதும் உள்ள பொதுமக்கள் வானொலி மூலம் கேட்க ஏற்பாடு செய்யப்பட்டது. சென்னை திருவல்லிக்கேணி மான் கி பாத் வானொலி ஒலிபரப்பு நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் L Murugan கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்க பயணம் எதற்கு என்பதை முதல்வர் ஸ்டாலின் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். எத்தனை நிறுவனங்களை சந்திக்கிறார்கள் என்பது குறித்து வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். அமெரிக்கா சென்று வந்த பிறகு அவர்களது செயல்பாடுகள் எல்லாம் வெளிப்படையாக அறிவிக்கும் போதுதான் அதன் பயன் நமக்கு தெரியும். ஏற்கனவே ஸ்பெயின் போன போது ஈர்த்த முதலீடுகள் எவ்வளவு, அதை முதலில் வெளியிடுங்கள். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும். தமிழக அரசு உடனடியாக வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். கள்ளச்சாராய மரணங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும். போலீசாரை கையில் வைத்திருக்கும் முதல்வர் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்று L Murugan கூறியுள்ளார்.